நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
போயிங் விமானங்களின் எரிபொருள் சுவிட்ச் அமைப்புகளில் நடத்தப்பட்ட ஆய்வுகள் முடிவடைந்துள்ளன. இதில் எந்தவிதமான கோளாறுகளும் இல்லை என Air India நிறுவனம் தெரிவித்துள்ளது. சமீபத்தில் குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான Boeing seven eight seven eight Dreamliner இரட்டை என்ஜின் விமானத்தில் ஏற்பட்ட விபத்து குறித்த முதற்கட்ட விசாரணை அறிக்கை வெளியானது. இதனால் விமான பாதுகாப்பு குறித்து விவாதம் எழுந்தது. இதையடுத்து இந்தியாவில் சேவை செய்யும் அனைத்து போயிங் செவன் எயிட் செவன் மற்றும் செவன் த்ரீ செவன் ட்ரீம்லைனர் வகை விமானங்களின் எரிபொருள் கட்டுப்பாட்டு சுவிட்சுகள் மற்றும் அமைப்புகளை கட்டாயமாக ஆய்வு செய்ய சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவை பின்பற்றி Air India தனது விமானங்களில் ஆய்வுகளை மேற்கொண்டது. ஆய்வு பணிகள் முடிவடைந்ததைத் தொடர்ந்து எந்தவிதமான பிரச்சனையும் கண்டறியப்படவில்லை என நிறுவனம் அறிவித்துள்ளது. செவன் எயிட் செவன் ட்ரீம்லைனர் விமானங்கள் ஏர் இந்தியாவின் நீண்ட தூர சர்வதேச சேவைகளில் பயன்படுத்தப்படுகின்றன. அதேபோல ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் நிறுவனம் குறுகிய தூர சேவைகளுக்கு செவன் த்ரீ செவன் வகை போயிங் விமானங்களை இயக்கி வருவது குறிப்பிடத்தக்கது.